ஐயைக்கு வணக்கம். உலகில் நாம் பார்த்து ரசிக்க வேண்டிய அழகிய இடங்கள் எத்தனையோ உள்ளன. அவை அனைத்தையும் நாம் நேரில் சென்று பார்த்துவிட வேண்டும் என்றால் நேரம், பொருளாதாரம் என பல்வேறு தடைகள் உள்ளன. உலகில் நடக்கும் பல நிகழ்வுகளை இணையம் மக்களுக்கு எடுத்துரைக்கின்றது. எழுத்து, பேச்சு, இசை, கடிதம் ஆகிய அனைத்தும் இணையத்திலேயே இடம்பெறுகின்றன. நன்றி ஐயே.
வணக்கம் ஐயே. இணையதளம் பற்றி ஒரு பத்தியை வாசிக்கிறேன். கடற்கரை என்று சொடுக்கினால் உலகில் உள்ள எல்லா கடற்கரைகளும் வரிசையாக படத்தோடு காட்சியளிக்கும். அந்த கடற்கரையின் படத்தை சொடுக்கினால் அதன் சிறப்புகளை விவரிக்கும் குறிப்புகளை கணினி திரையில் காணலாம். அதே போன்று இயற்கை இடங்கள், பூங்காக்கள், ஏரிகள், அருங்காட்சியகங்கள், உணவகங்கள், தங்கு விடுதிகள், போக்குவரத்து வசதிகள் என்று எல்லா தகவல்களையும் பெற்றுக்கொள்ளலாம். நன்றி ஐயே.
வணக்கம். கடற்கரை என்று சொடுக்கினால் உலகில் உள்ள எல்லா கடற்கரைகளும் வரிசையாக படத்தோடு காட்சியளிக்கும். அந்த கடற்கரையின் படத்தை சொடுக்கினால் அதன் சிறப்புகளை விவரிக்கும் குறிப்புகளை கணினி திரையில் காணலாம். அது போன்ற இயற்கை இடங்கள், பூங்காக்கள், ஏரிகள், அருங்காட்சியகங்கள், உணவகங்கள், தங்கு விடுதிகள், போக்குவரத்து வசதிகள் என்று எல்லா தகவல்களையும் பெற்றுக்கொள்ளலாம். நன்றி.
வணக்கம். கடற்கரை என்று சொடுக்கினால் உலகில் உள்ள எல்லா கடற்கரையும் வரிசையாக படத்தெடுத்து காட்சியளிக்கும். அந்த கடற்கரையின் படத்தை சொடுக்கினால் அதன் சிறப்புகளை விவரிக்கும் குறிப்புகளை கணினி திரையில் காணலாம். அதே போன்று இயற்கை இடங்கள், பூங்காக்கள், ஏரிகள், அருங்காட்சியகங்கள், உணவகங்கள், தங்கு விடுதிகள், போக்குவரத்து வசதிகள் என்று எல்லா தகவல்களையும் பெற்றுக்கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.
வாசிப்பு. அந்த குறிப்பிட்ட தலைப்பை அல்லது பாடத்தை சொடுக்கினால் தொடர்புடைய பக்கத்திற்கு செல்லலாம். அங்கு மேற்கொண்டு நமக்கு தேவையான குறிப்புகளும் தலைப்பு தகவல்களும் கிடைக்கும். நன்றி.